சென்சஸே என்ன எடுக்கல, அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து தொகுதி மறுவரையறை செய்ய முடியும்? மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதிகளை மறுவரையறை செய்யணும்னு அவசியம் கிடையாது. வேறு காரணிகளை கொண்டு செய்யப்படுகின்றன. இன்னும் அதில் முடிவு எடுக்கப்படலை. 2026 வரைக்கும் இருக்குது. இன்னும் 10 மாதம் இருக்குது. திடீர்னு இந்த பிரச்சனையை முதலமைச்சர் கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் நேற்றைக்கு சிம்பிள் ஃபேக்ட், தென்னிந்தியா பூரா அடி வாங்குது. நமக்கு 8 தொகுதி போகுதுன்னா ஆந்திராவுக்கு 10 12 தொகுதி போகுது.
அங்கே இப்போ ஆந்திர பிரதேசம் 25 தான் இருக்கு.
அங்கே ஆமாம், அங்கே 12 தொகுதி நாயுடுக்கு போகுது. நாயுடு ஆதரவில் தான் மோடி கவர்மெண்ட்டை நிற்கிது. 16 எம்எல்ஏல 16 எம்பியில் எப்படி மோடியால் செய்ய முடியுமா? அதனால் சத்தியமாக 26 இந்த பிரச்சனை இல்லைன்றது நமக்கு தெரியும். எப்பயோ வரப்போகிற பிரச்சனைக்காக இப்போ இருக்க பிரச்சனையோட கவனத்தை மக்கள் திசை திருப்பத்துக்கு இதை கவர்மெண்ட்டை நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து போலீசார் தொடர்ந்து ஒவ்வொரு காவல் நிலையங்களும் சம்மன் அனுப்பிட்டே இருக்காங்க. இப்போ 27ஆம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருக்கிறார் விசாரணைக்காக சீமான் அவர்கள். தொடர்ந்து இது வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறதா நாம் தமிழர் கட்சி இப்படி பார்க்குறேன்.
இல்லை, அது அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் சட்ட ரீதியாக அவர் அவற்றை எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். அது எதுவும் தவறு இருப்பது எனக்கு தெரியல. அவர் விளைவுகள் தெரிஞ்சு தான் பேசினார். அப்போ விளைவுகளை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். பண்ணையார்களை ஒழிப்பது என்பது ஏற்புடையதல்ல, அது தனி மனித வன்மம். பண்ணையார் தனம் ஒழிக்கப்பட வேண்டும். அப்படித்தான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். விஜயோட பேச்சு வரவேற்கத்தக்கது. இந்த ஸ்டாலின் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமானவை, நான் அதை மறுக்கல. ஆனால் ஸ்டாலின் அதை எழுப்பிய நோக்கம் என்பது மக்களை மடைமாற்றம் செய்ய, திசை திருப்ப. ஏன்னா அரசு ஊழியர் போராட்டம், 1.5 லட்சம் அரசு ஊழியர் போராட்டம், அதனால் அவர் செய்கிறார். ஆனால் அமித்ஷா சொல்வது மொத்தமாகவே அவர் ஸ்டாலினோட அந்த ஆதங்கத்தை நிராகரிக்கிறார், அது ஏற்புடையதல்ல.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங்கமுகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். லோக்சபா தொகுதிகளின் எண்ணிக்கையை வந்து குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இவர் கொடுத்த அந்த பேட்டிக்கு அடுத்து வந்து தமிழ்நாட்டு அரசியல் களமே ஒரு பரபரப்பை வந்து தொற்றி கொண்டதுன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா 8 மக்களவை தொகுதிகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கும்போது ஏற்கனவே 39 தான் இருக்கும். 8 குறையுது அப்படின்னா அப்போ தமிழ்நாடு ஒட்டுமொத்த கட்சிகளும் எப்படி இதை எதிர்கொள்ள போகுது?
இல்லைங்க, இது இன்னும் முடிவாகாத விஷயங்க. தொகுதி மறுவரையறை என்பது 2026 சென்சஸ் எடுத்த பிறகு தான் அவன் நடைமுறைக்கு வரணும். சென்சஸே இவன் எடுக்கலை, சென்சஸே என்ன எடுக்கலை, அப்புறம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து தொகுதி மறுவரையறை செய்ய முடியும்? மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதிகளை மறுவரையறை செய்யணும்னு அவசியம் கிடையாது. வேறு காரணிகளை கொண்டு செய்யப்படுகின்றன. இன்னும் அதில் முடிவு எடுக்கப்படலை. 2026 வரைக்கும் இருக்குது. இன்னும் 10 மாதம் இருக்குது. திடீர்னு இந்த பிரச்சனையை முதலமைச்சர் கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் நேற்றைக்கு லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன தேர்வு நேரத்தில். அதிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்பதற்காக டீலிமிட்டேஷனை முதலமைச்சர் கையில் எடுத்திருக்கிறார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இப்போதைக்கு டீலிமிட்டேஷன்லாம் நமக்கு ஆபத்து இல்லைங்க. ஏன்னா தென்னிந்தியா பூரா அவன் கை வைக்கணும். அவ்வளோ சீக்கிரமாக அந்த இதை பண்ண மாட்டாங்க மோடி கவர்மெண்ட்.
தென்னிந்தியாவில் முதல்ல கை வச்சா யாருக்கு போவோம்? சந்திரபாபு நாயுடு போவோம். அவரோட 16 எம்பிஸ் ஆதரவில் தான் இந்த கவர்மெண்ட்டே இன்றைக்கி நிற்கிது. அவர் மாநிலத்தில் போய் நீங்கள் வந்து தமிழ்நாடு மாதிரி வந்து எந்த அளவுகோலும் இல்லாமல் திடீர்னு அவங்க கல்வியை இது பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு வந்துட முடியுமா? தொகுதி மறுவரையை பண்ணிட முடியும்?
தொகுதி மறுசீரமைப்பு
முதல்ல அதுக்கு டீலிமிட்டேஷனுக்கு வந்து சென்சஸ் எடுக்கணுங்க. சென்சஸ் எடுத்த பிறகு தான் இது சாத்தியம். பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு, பல கட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு தான் நடக்கும். முதல்ல பார்லிமெண்ட்டில் ஒரு பில்லு கொண்டு வரணும். உடனே 370 பண்ண மாதிரி சடால்னு அப்படிலாம் பண்ண முடியாதுங்க. 370 கதை வேறு, இந்த கதை வேறு. சிம்பிள் ஃபேக்ட், தென்னிந்தியா பூரா அடி வாங்குது. நமக்கு 8 தொகுதி போகுதுன்னா ஆந்திராவுக்கு 10 12 தொகுதி போகுது.
அங்கே இப்போ ஆந்திர பிரதேசம் 25 தான் இருக்கு.
அங்கே ஆமாம், அங்கே 12 தொகுதி நாயுடுக்கு போகுது. நாயுடு ஆதரவில் தான் மோடி கவர்மெண்ட்டே நிற்கிது. 16 எம்எல்ஏல 16 எம்பியில் எப்படி மோடியால் செய்ய முடியுமா? அதனால் சத்தியமாக 26ல் இந்த பிரச்சனை இல்லைன்றது நமக்கு தெரியும். எப்பயோ வரப்போகிற பிரச்சனைக்காக இப்போ இருக்க பிரச்சனையோட கவனத்தை மக்கள் திசை திருப்பத்துக்கு இதை கவர்மெண்ட்டை நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கு. நேற்று முக்கியமான டெவலப்மெண்ட் என்ன தமிழ்நாட்டில்? என்ன டெவலப்மெண்ட் சொல்லுங்கள். நேற்று என்ன சொல்லுங்கள்? இவ்வளோ நேரம் பேசணுமே.
ஜாக்டோ ஜியோ
ஜாக்டோ ஜியோ கோர்ட்டு தடை பண்ணாலும் 1.5 லட்சம் பேர் நேற்று போராடி இருக்காங்க. செக்ரட்டேரியட்டே விரிச்சோடி இருக்குது. கேஷுவல் லீவில் போயிட்டான். நூற்றுக்கணக்கான பள்ளிகள் தமிழகம் முழுவதும் இழுத்து பூட்டப்பட்டிருக்கின்றன. ஆசிரியர்கள் எல்லாம் போராட்டத்தில் இருக்காங்க, ஸ்தம்பிச்சிருக்குங்க.
அரசு அலுவல் பணியை ஸ்தம்பிச்சிருக்கு.
அதுதானுங்க நியூஸு. எல்லாரும் வந்து டீலிமிட்டேஷன் நியூஸு ஆக 5ஆம் தேதி சிஎம் மாநாடு கூட்டி இது இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு, அது நியூஸுன்றாங்க. டைவர்ட் பண்ணுறதுக்கு பண்ண நியூஸ் அது. நேற்று காலையிலேயே எல்லா தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த நிறுவனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு முதலமைச்சர் முக்கியமான செய்தி வெளியிடப் போகிறார், 1 மணி வாக்கில் உஷாராக இருங்கள் அப்படின்னு. நேற்று அதே மாதிரி விவாதம் பூரா அதுதான் எடுத்தாங்க. ஜாக்டோஜியை பற்றி எவனுமே பேசலை. முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி செய்தியாளர்களும் கேட்கல. ஜாக்டோஜியோ விவகாரத்திலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்கு பிஜேபி திமுக நடத்தக்கூடிய ஒரு நாடகம் தான் இது. அப்படித்தான் நான் இதை வந்து நேற்றைக்கு கிளப்பி அந்த டீலிமிட்டேஷன் மக்களவைத் தொகுதிகள் குறையும் என்பது இந்த நாடகம் மக்கள் கவனத்தை திசை திருப்புவதற்காக திமுகவால் செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு சுலபமாக தொகுதி மறுவரையை மோடியால் செய்ய முடியாது. நிறைய சட்ட சிக்கல் இருக்கின்றன என்பதை தாண்டி பாதிக்கப்படக்கூடிய முதல் 2 மாநிலங்களில் 3 மாநிலங்களில் ஆந்திர பிரதேசமும் ஒன்று. அந்த ஆந்திராவோட 16 எம்பிஸில் தான் இவங்க கவர்மெண்ட்டே நிற்குது. அப்புறம் எப்படி நாயுடுக்கு எதிராக மோடியால் எதாவது செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க.
தொகுதி மறுவரையறை செய்ய வேண்டும் என்றால் பார்லிமெண்ட்ல வந்து இதை சட்டம் பில் பாஸ் பண்ணணும்.
முதல்ல சட்டம் இயற்றணும். எஸ்
ஸோ அப்படி பாஸ் பண்ணிட்டு தான் அதன் பிறகு வந்து எல்லா மாநிலங்களுக்கும் அப்ரூவல் வந்து வாங்கணும்.
எஸ் எஸ்
அதன் பிறகு தான் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தேர்தல் ஆணையம் வந்து ஈடுபடும். அப்படி பார்க்கும்போது ஸ்டாலின் வந்து இவ்வளவு அவசரமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டிய தேவை என்ன?
அதாங்க நேற்று நான் சொன்னல, நேற்றுக்கு சொல்லியாச்சுங்க. இப்போ அரசு ஊழியர் பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதுலேருந்து திசை திருப்பத்துக்கு நேற்று அதை கிளப்பியாச்சு. 5ஆம் தேதி வரைக்கும் அது வரும். 4ஆம் தேதி செந்தில் பாலாஜி மேட்ரு சுப்ரீம் கோர்ட்டில் வருது. நீங்கள் மந்திரியாக தொடர்றீங்களா, விருப்பம் இருக்கா இல்லையா, சே எஸ் ஆர் நோ. நீங்கள் எஸ்ன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கே தெரியாது.
அப்படின்னு சொல்லிட்டு 4ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்கன்னா ஒரு பிரீத்திங் டைம் கொடுக்குறான், நீயா விலகிட்டுன்னு. 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம்.
ஒரு சீரியஸ் கண்டனம் தான் கொடுத்துருக்காங்க, கண்டனம் கொடுத்துருக்காங்க, வார்னிங்.
வார்னிங் அது மறைமுகமாக நீ பதவி விலகுன்னு அர்த்தம். ஹாப்சன்ஸ் சாய்ஸ் சொல்லுவாங்க, அது பேர். ரெண்டு சாய்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்று தான் இருக்கும் அதில். அது பாலாஜி மத்திய மாநில அரசு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி அதை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. செந்தில் பாலாஜி மந்திரியாக இருக்கணுமா வேணாமா எஸ்ஆர் நோன்னு நீங்கள் கேட்குறது ஆப்ஷன்ஸ் சாய்ஸு. ஆப்ஷன்ஸ் சாய்ஸ்னால் எவன் கேள்வி கேட்குறானோ அவனுக்கு விருப்பமானதை தான் நீ செய்யணும். சாய்ஸ் இருக்க மாதிரி உனக்கு இருக்கும், உண்மையில சாய்ஸ் இருக்காது. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. எந்த மாநிலமும் இன்றைக்கி இதை டீலிமிட்டேஷனை பற்றி பெருசாக பேசலையா? கேரளாவுக்கு தான் போக போகுது, ஆந்திராவுக்கு தான் போக போகுது. அவன்லாம் யாரும் இன்றைக்கி இதை பேசலையா?
இல்லை, திமுக தரப்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, முன்கூட்டியே நம்முடைய முதல்வர் வந்து பாருங்க, தமிழ்நாட்டு மக்களின் குரலை வந்து நெரிக்கும் செயலை வந்து கண்டித்து உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க.
அவங்க அப்படி தான் பேசுவாங்க. பின்ன வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 12 லட்சம் அரசு எம்ப்ளாயிஸ் திமுக எதிராக திரும்பி நிற்கிறான். இன்றைக்கி போராட்டம் அரசு ஊழியர்கள் அறிவிச்சிருக்காங்க. கோர்ட்டு தலையிட்டாலும் போராட்டம் நடக்குது. அது பக்கம் மீடியா கவனம் போச்சுன்னா அரசுக்கு அவப்பெயர். அதனால் அதுலேருந்து திசை திருப்பத்துக்கு, அரசு ஊழியர் பிரச்சனையிலேருந்து மொத்தமாக மீடியா கவனத்தை திசை திருப்பத்துக்கு இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. எது? எந்த பிரச்சனையை? டீலிமிட்டேஷன் பிரச்சனையை. டீலிமிட்டேஷன் இப்போ கிடையாதுங்க, அது அடுத்த ஆண்டு முதல்ல சட்டம் நிறைவேற்றணும். அப்படியே நிறைவேற்றினாலும் வந்து உங்களுக்கு நமக்கு பாதிப்பில்லாத அளவுக்கு பயம் பண்ண முடியுமான்னு யோசிக்கணும். இப்போ நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் போட்டு என்ன பண்ண போகிறீங்க? தீர்மானம் நிறைவேற்றி யாருக்கிட்ட கொடுக்க போகிறீங்க? தீர்மானம்லாம் நிறைவேற்றுவாங்க, கரெக்டு. இதெல்லாம் எதுக்கு? கம்ப்ளீட்டாக கவனத்தை திசை திருப்பத்துக்கு, மக்கள் கவனத்தை திசை திருப்பத்துக்கு திமுக ஆடிய பல நாடகங்களில் ஒன்று தான் இந்த நாடகம்.
ஆனால் அதிமுக தரப்பில் ஜெயக்குமார் வந்து சொல்றாரு, 8 தொகுதிகள் குறைக்கப்படுவது வந்து ஏற்றுக்க முடியாது.
இதை எல்லாரும் ஆதரிச்சாகணுங்க. ஏங்க எல்லாருமே அந்த அந்த இஷ்யூ தாங்க கையில் எடுப்பாங்க.
ஒரு நிமிஷம்,
அவங்க யாருமே இதை ஆதரிக்க முடியும், எதிர்க்க முடியாது. நான் கூட எதிர்க்கல, கரெக்டு தான். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணுறதுக்கான காரணம் அதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு. புரிஞ்சுக்கோங்க, இதுதான் அரசியல்.
ஸ்டாலின் செய்யக்கூடிய டைவர்ட் பாலிடிக்ஸ்,
டைவர்ஷனரி பாலிடிக்ஸ் தான் இது. திசை திருப்புகிறார் முதலமைச்சர். நேற்று பிரச்சனை என்னங்க தமிழ்நாட்டில்?
ஜாக்டோஜி அரசு ஊழியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் வேலை நிறுத்தம்.
ஜாக்டோஜியோ 1.5 லட்சம் அரசு ஊழியர்கள், 50,000 ஸ்கூல் டீச்சர்ஸ் ரோட்டில் நிற்கிறான். இப்போ நூற்றுக்கணக்கான ஸ்கூல்ஸ் க்ளோஸ்டுங்க. பல இடங்களில் எம்ப்ளாயிஸே இல்லை, என்மாஸ் லீவில் போயிட்டான். அதுதானே ஏன் நியூஸு? உன் டிவியில் அதை தானே காமிக்கணும். சும்மாவே வாயை மெல்றதுங்களுக்கு நேற்று லட்டு மாதிரி மாட்டி போச்சு. உண்மையான பிரச்சனையிலேருந்து நம்ம வழி போய் கொண்டிருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு வந்து போலீசார் தொடர்ந்து ஒவ்வொரு காவல் நிலையமிருந்தும் சம்மன் அனுப்பிட்டே இருக்காங்க. இப்போ 27ஆம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருக்கிறார் விசாரணைக்காக சீமான் அவர்கள். தொடர்ந்து இது வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறதா நாம் தமிழர் கட்சி இப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் சட்ட ரீதியாக அவர் அவற்றை எதிர்கொண்டு தான் தீர வேண்டும். அது எதுவும் தவறு இருப்பது எனக்கு தெரியல. அவர் விளைவுகள் தெரிஞ்சு தான் பேசினார். அப்போ விளைவுகளை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லை நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்குது? அது சீமானோட தனிப்பட்ட விவகாரம்.
நீதிமன்றங்களில் அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் அத்தனையும் சீமானின் தனிப்பட்ட விவகாரம். அதை வைத்து சீமானை ஆதரிப்பதோ அல்லது எதிர்ப்பதோ ரெண்டுமே முட்டாள்தனம்.
பணத்தாசை கொண்ட பண்ணையார்களை வந்து அரசியலிருந்தே அகற்றுவோம் என்று இருக்கிறார் விஜய் அவர்கள். உங்களுடைய கருத்து என்ன?
அது நடந்தால் நல்லது. இந்த பண்ணையார்கள், பண்ணையார்த்தனம், பண்ணையார்கள் அல்ல, பண்ணையார்த்தனம் தமிழக அரசில் ஒழிக்கப்பட வேண்டும். பண்ணையார்கள் அல்ல, பண்ணையார்த்தனம். பண்ணையார்த்தனம் கிட்டத்தட்ட எல்லா கட்சியிலும் இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சியில் மட்டும் இல்லைன்னு சொல்லலாம். கம்யூனிஸ்டுகளை தவிர மற்ற எல்லா கட்சிகள்லையும் அது இருக்குது. பண்ணையார்களை ஒழிப்பது என்பது ஏற்புடையதல்ல, அது தனி மனித வன்மம். பண்ணையார் தனம் ஒழிக்கப்பட வேண்டும். அப்படித்தான் நான் அதை புரிந்து கொள்கிறேன். விஜயோட பேச்சு வரவேற்கத்தக்கது.
அதிகாரத்தில் உட்கார்ந்தாலே அப்படி ஆகிறாங்க.
அந்த திமிரு வந்துடும். சாதா திமிருக்கும் பண்ணையார்த்தனத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பண்ணையார்த்தனம் என்பது சாதி வெறி கலந்தது. இருக்கிறவனுக்கு இல்லாதவனுக்கு நடக்கிற சண்டையில் இருக்கிறவன் பண்ணுற அட்டுழியத்தை ஏற்றுக்கலாம், நீ சகிச்சுக்கலாம், ப்ரொவைடட் அதில் சாதி வன்மம் கலக்காமல் இருந்தால். பண்ணையார்த்தனம் என்பது சாதி வன்மம் கலந்தது, ஆதிக்க சாதிகளின் வன்மம் கலந்தது. அது பண்ணையார்த்தனம், அது பண்ணையார் அல்ல. பண்ணையார்களை ஒழித்து கட்டுவோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு?
பணத்தாசை கொண்ட பண்ணையார்கள்.
அந்த பண்ணையார்த்தனத்தை பண்ணையார்களை ஒழித்து கட்டுவோம்னு மறைமுகமாக சொல்கிறார் இல்லையா? நான் சொல்வது பண்ணையார் தனம் என்பது ஒழித்து கட்டப்பட வேண்டியது தான். அது சொல்லியிருந்தால் அது நல்லா இருந்திருக்கும். எனவே இதுவும் நல்லா தான் இருக்குது. பண்ணையார்கள் தான் வந்து தமிழக அரசியல். ஆமாம், அதிகாரத்துக்கு வந்தாலும் பண்ணையார்கள். ஆமாம், பண்ணையார்ன்றது என்னங்க? தான் சொல்கிறத நீ செய்யணும், நான் சொல்கிறத நீ செய்யணும், என் ஜாதி புத்தி எனக்கு இருக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி நீ நடந்துக்கணும், என்னை எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் கொள்ளையடிப்பேன். இதான பண்ணையார்த்தனம். விஜய் வந்து பண்ணையார் தனம் என்று பேசியிருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். மாறாக அவர் பண்ணையார் என்று பேசியிருக்கிறார். பரவாயில்ல, இதுவே போதும். இதை எதிர்கட்சிகள் கீழே எடுத்துகிட்டு போகணும்.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பது முழுக்க முழுக்க பொய் என்று இருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவருடைய குற்றச்சாட்டை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, வேறு மாதிரி பேச மாட்டாங்க. கடைந்தெடுத்த பொய்யை என்ன சொல்லியிருக்கார் அமித்ஷா?
தொகுதி மறுசீரமைப்பு பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முற்றிலுமாக பேசியிருப்பது எல்லாமே பொய் அப்படிங்கிறது.
இந்த ஸ்டாலின் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் நியாயமானவை, நான் அதை மறுக்கல. ஆனால் ஸ்டாலின் அதை எழுப்பிய நோக்கம் என்பது மக்களை மடைமாற்றம் செய்ய, திசை திருப்ப. ஏன்னா அரசு ஊழியர் போராட்டம், 1.5 லட்சம் அரசு ஊழியர் போராட்டம், அதனால் அவர் செய்கிறார். ஆனால் அமித்ஷா சொல்வது மொத்தமாகவே அவர் ஸ்டாலினோட அந்த ஆதங்கத்தை நிராகரிக்கிறார். அது ஏற்புடையதல்ல. ஸ்டாலின் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் முக்கியமானவை. முதல்ல சென்சஸ் எப்போ எடுக்கணும்னு அமித்ஷா சொல்லணும். சென்சஸ் வந்து ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோலில் இருக்குது, ஒரு பதிலும் இல்லை அவர்கிட்ட. ஆகவே இது ரொம்ப ஆபத்தான போக்கு. ஸ்டாலின் திசை திருப்ப பண்ணுறான்றது உண்மைதான். ஆனால் வந்து அமித்ஷாவோட பேச்சு ஆபத்தானது. ஏன்னா சென்சஸ் எடுக்காமல் நீங்கள் எந்த வளர்ச்சி பணியையும் மேற்கொள்ள முடியாது, சென்சஸ் எடுக்காமல் டீலிமிட்டேஷன் பண்ண முடியாது, பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்த முடியாது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. ஆனால் இம்மிடியட்டாக தொகுதி மறுவரைக்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா 26ல் நீ சென்சஸ் எடுத்து ஒரு வேளை எடுத்தால் அதன் அடிப்படையில் நீ போடணும், அதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஒரு காஷ்மீரில் 370 நீக்கின மாதிரிலாம் எடுத்தம் கவுத்தம்லாம் இந்த விஷயத்தில் செய்ய முடியாது. நீதித்துறைக்கு கொஞ்சம் முதுகெலும்பு வளைய ஆரம்பிச்சிருக்கு, நிமிர ஆரம்பிச்சிருக்கு இப்போ. அதனால் அவ்வளோ சுலபமானது அல்ல அது.
காஷ்மீரில் வந்து அமித்ஷாவுடைய கட்ஸை பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி புலங்காயுதம் அடைஞ்சாங்க வலதுசாரிகள் எல்லாருமே. 370 எப்படி ஒரு தீர்க்கமான முடிவெடுத்தார் அப்படி இப்படிலாம் சொல்லி.
அவங்க அப்படிதாங்க இப்போ. ஆமாம் ஆமாம், அப்படி தான் அவங்க புலகாங்க இதை அடைவாங்க. டீலிமிட்டேஷனை பற்றி இன்றைக்கி அமித்ஷா என்ன விளக்கி இருக்கணும். First set up for delimitation census எடுக்க போறியா இல்லையா? 26ல் அது சொல்லுங்கள். 21 சென்சஸ் வச்சே நீங்கள் வந்து டீலிமிட்டேஷனை பண்ணலான்றாங்க. அப்போ அதை செய்ய போகிறீங்களா? எதுக்குமே அமித்ஷா கிட்ட பதில் இல்லையாங்க. அவர் ஸ்டாலின் சொன்னது தப்புன்றாரு. எந்த விதத்தில் தப்பு? 26ஓட ஒரு வாஜ்பாய் 21ல் போட்ட அந்த சட்டம் 26ஓட முடியுது. தொகுதி மறுவரை என்பது அது நியாயமான அச்சம் தான் கவர்மெண்ட்டுக்கு வந்திருப்பது, நான் மறுக்கல.
26.
ஆனால் அதை எடுத்ததுக்கான காரணம் இது. அதை நான் 10 மாதம் பிறகு வரக்கூடியது இன்றைக்கி எடுக்கிறாங்கன்றது. ஏன் எனக்கு பினராயி விஜயன் கையில் எடுக்கலை, மமதா பானர்ஜி எடுக்கலை, ஏன் ஸ்டாலின் மட்டும் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கிறாரு? There is a catch. இது அரசியல் ரீதியாக பிஜேபியை இன்னும் வலுப்படுத்தும், பிஜேபியை எதிர்க்கிறதுக்கும், அதை விட முக்கியமாக அவரவர் நலன் சார்ந்த விஷயங்களுக்கும், அவ்வளோதான்.
இப்போ 26 தேர்தலுக்கு முன்பாக திமுகவுக்கு இந்த மும்மொழி கொள்கை விவகாரம், இந்த நிதி பங்கீடு, அப்புறமேலு இப்போ இந்த தொகுதி டீலிமிட்டேஷன், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து திமுகவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அணுகுமுறையாக பார்க்கப்படுது களத்தில்.
ஆமாம், திமுக அரசுக்கு எதிராக மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்ப்பு அலையை, ஆன்டி இன்கம்பன்சி மடைமாற்றம் செய்வதற்கு மும்மொழி கொள்கை, நிதி கொடுக்காதது, தமிழகத்துக்கான உரிமை, அதுதான் அந்த நெரேட்டிவை கட்டமைக்க திமுக விரும்புது.
சார் தொடர்ந்து இதே டிபேட் போயிட்டே இருக்கலாம், அதனால கேட்குறேன்.
இப்போ நேற்று பாருங்கள், நேற்று பேச வேண்டியது அரசு ஊழியர் போராட்டத்தை. 1.5 லட்சம் அரசு ஊழியர் தெருவில் நிற்கிறோம். நூற்றுக்கணக்கான பள்ளிகள் குழந்தைகளுக்கான படிப்பு நிறுத்தப்பட்டிருக்கு. அடுத்த மாதம் தேர்வுகள் நடக்க இருக்குது. இதை பற்றி பேசாதவன் பேச வேண்டிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க நேற்று எதை பற்றி பேசினாங்க, இன்றைக்கி எதை பற்றி, அதை நேற்று பூரா எதை பற்றி பேசினாங்க, இன்றைக்கி எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க? ஸ்டாலினோட அறிக்கை, ஆல் பார்ட்டி மீட்டிங்கு, இதை தானே பேசுகிறாங்க. ரொம்ப நாள் இது நடக்காது. சிலரை சில காலம் ஏமாற்றலாம், சிலரை பல காலம் ஏமாற்றலாம், எல்லாரையும் எல்லா காலத்துலையும் ஏமாற்ற முடியாது. இயற்கை விதின்னு ஒன்று உண்டு.
2026 திமுக வீட்டுக்கு அனுப்பப்படுவது உறுதி என்றிருக்கிறார் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவருடைய பங்கேற்ற அந்த கூட்டத்தில். இதை திமுக எப்படி அணுகும்?
வழக்கம் போல் அதுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க, அது வேறு விஷயம். திமுக பிஜேபி இப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கும். திமுக படுதோல்வி அடையலாம், ஆனால் பிஜேபி அதை என்கேஷ் பண்ணுற அளவுக்கு இல்லைன்றதான் யதார்த்தம். ஒரு எதிர்கட்சியாக பிஜேபியோட ஃபங்க்ஷன் என்ன சொல்லுங்கள்? அரசு ஊழியர் போட்டாத்துக்கு இன்ன வரைக்கும் பிஜேபி இல்லை, எனக்கு தெரிஞ்ச அறிக்கை வந்ததா தெரியல. லட்டு மாதிரி இஷ்யூ இல்லை அது. ஏன் கோட்டை விட்டுட்டு
இல்லை, மும்மொழி கொள்கை விவகாரத்தை எவ்வளோ ஆதரித்து பேசின பிஜேபி இன்னும் அங்கே வரல.
அது தமிழ்நாட்டில் தனிமைப்பட்டிருக்காங்க. 2 மொழி கொள்கை தான் இங்கே. 3வது மொழி படிக்கணும்னா எவனா படிச்சுக்கலாம், அரசு பள்ளியில் இருக்காது. அரசோட மொழி கொள்கை வேறு, அதை புரிஞ்சுக்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.